அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நட்சத்திர பலன்கள், நட்சத்திர பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னென்ன பிளானட்டோட என்னென்ன கிரகங்களோட தசாபுத்தி நடக்கும், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்குங்க. சிம்மம் ரா சிம்ம ராசியில் தான் பூர நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா ஒரு சில நட்சத்திரமெல்லாம் ரெண்டு ராசிக்கு வரும், ஒரே நட்சத்திரம் ஆனால் ரெண்டு ராசிக்கு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடைபட்ட நட்சத்திரம் சொல்லுவாங்க. இந்த பூர நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் மட்டும்தான் இருக்கும், உடைபடாத நட்சத்திரம். அதாவது pooram ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு பாட பாதங்களும் உள்ளடக்கிய ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் தான் பூர நட்சத்திரம் இருக்கும். பொதுவாகவே ஜென்ரலாக பார்க்கும்போது பூர நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம் எப்படி இருக்குன்னா, நல்ல ஒரு இறக்க சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க, இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு இவங்க ரொம்ப கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, மனிதநேயம் மிக்கவங்க சொல்லலாம். அதே மாதிரி ஜாலியாக இருக்கும்னு நினைப்பாங்க. பூர நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணணும், அடிக்கடி வெளியூர் போகணும், அடிக்கடி டூர் போகணுன்னு ஒரு சுற்றுலா ஸ்தலங்கள்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களோட குணாதிசயமே அப்படி தான், ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களும் ஜாலியாக கலகலன்னு இருப்பாங்க, சிரிச்ச முகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அடுத்தவங்களும் சிரிக்க வைப்பாங்க. ஒரு கஷ்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தை மீறி அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. கஷ்டம் அவங்களுக்கு இருக்கும், இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஒரு சில பேர்த்துக்குள்ள வெளியே காட்டாமல் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த பூர நட்சத்திரக்காரங்க. பொதுவாகவே பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. ஏன்னா வந்து சிம்மராசி வந்து மூணு நட்சத்திரம் வரும். மக நட்சத்திரக்காரங்களுக்கு வேணால் கோவம் டக்கு டக்குன்னு வரும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது, வந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறனால ஜாலியாக இருப்பாங்க, அடுத்தவங்களை கலகலன்னு வச்சுக்குவாங்க, சிரிச்ச முகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, நீட்டாக நடந்துக்குவாங்க. அடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா மதிக்கக்கூடிய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரம் சொல்லலாம். அடுத்தவங்களை நல்லா மதிப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் தான் பிறந்திருப்பீங்க. ஏன்னா பூரம்ங்கிறது சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ பிறக்கும் போது நீங்கள் ஜனனம் ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆரம்ப பகுதியிலெல்லாம் பிறந்தீங்கன்னா பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துலலாம் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்பது இருபது வருஷமே சுக்கிர தசை கம்ப்ளீட்டாக நடந்துடும். இதே மூணு நாலாம் பாதமெல்லாம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வந்துடும் ஒரு சில பேருக்கெல்லாம். சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு சில பேர்த்துக்கு அமைச்சு கொடுத்துருது. ஜாலியாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து பாருங்கள் கலகலன்னு இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, நல்லா வளருவாங்க. இவங்க வள வளர வளர அவங்க அப்பா அம்மாவுக்கும் நல்ல ஒரு க்ரோத், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர் தான் பூர நட்சத்திரக்காரங்க வந்து பிறக்கும் போதே கஷ்டம். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட கெட்டு போய் ராகுவோட கெட்டு போய் லக்னத்துக்கு ஆகாத கிரகமாக உங்களுக்கு சுக்கிரன் வந்துட்டாருன்னா இது மீன லக்னம் தனுசு லக்னத்துக்கெல்லாம் சுக்கிர தசை பெருசாக வேலை செய்யாது. அப்போ அந்த லக்னத்துலலாம் பிறந்து ராகு ராகு கேது சனி தொடர்பு இந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா சுக்கிர தசை பெரிய யோகத்தை செய்யாதுங்க. சின்ன வயசுலேருந்தே கஷ்டம், வறுமை, அப்படியே அவங்க வாழ்க்கை போகும். ஒரு எந்த ஒரு அடிப்படை தேவை எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு சாப்பாடு, துணிமணி எதுவுமே உங்களுக்கு சின்ன வயசில் ஒரு சில பேருக்கு கிடைக்காம போயிடுது. ஒரு சில பேர் தான் நல்ல ஒரு லக்ஸூரியான வாழ்க்கை. இவங்க பிறந்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இது நிறையா பார்க்க முடியுது. சுக்கிர தசை முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை நடக்குங்க. சூரிய தசை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சூரிய தசை வந்துடும். அது ஆறு வருஷம். சூரிய தசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில பேர் பாருங்கள், சூரியன் ஜாதகத்தில் கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தந்தைக்கு ஆரோக்கியம் கெட்டு போகும், தந்தைக்கு வளர்ச்சி இல்லாமல் போகுது. சூரியன் நல்லா இருக்கவங்களுக்கு தந்தைக்கு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா சூரியன் அப்பாவை குறிக்கிற கிரகம் தான் சூரியன். அப்போ தந்தைக்கு வளர்ச்சி, தந்தைக்கு முன்னேற்றம், இதெல்லாமே இந்த சூரிய தசையில் நடக்கும். ரெண்டாவதாக வரக்கூடிய சூரிய தசை. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். சந்திரன் வந்து ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தாங்கன்னா, இதே மேஷ லக்னம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம், கடக லக்னம், அதே மாதிரி விருச்சக லக்னம், மீன லக்னத்துக்கெல்லாம் சந்திரன் வந்து ராஜயோகாதிபதியாக வரனால அந்த சந்திர தசை அருமையான தசையாக இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா பிறக்கும் போது சுக்கிர தசை ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபது வயசு பக்கமே வந்துடும். அப்புறம் இருபத்தாறு வயசு வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சூரிய தசை நடக்கும். அப்போ இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை கெட்டு போனவங்கலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வயசுக்கு மேலே தாங்க அவங்க டெவலப் ஆகிறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுது. ஒரு சில பேர் தான் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்து சூரியன் நல்லா இருக்கவங்க தான் இருபத்தாறு வயசு வரைக்கும் நல்லா இருந்து அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை படிப்படியாக முன்னேறதை பார்க்க முடியுது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்குமே நடக்கும். அந்த சந்திரன் நல்ல பலமோடு இருந்துட்டாருன்னா அவங்க தாயாருக்கு வளர்ச்சி இருக்கும், அம்மாவுக்கு வளர்ச்சி இருக்கும், பெண்களால் ஆதரவு கிடைக்கும், பெண்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். கிட்டத்தட்ட பாருங்கன்னா இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் பூரண நட்சத்திரக்காரங்க அப்ராட் போவாங்க. ஒன்றா பிறந்தூரில் இருப்பாங்க, இல்லை பிறந்தூர் விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போய் செட்டில் ஆகிறவங்களும் இருக்காங்க இந்த சந்திர தசையில். ஏன்னா சந்திரன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீர் கிரகம். அப்போ கடல் காடு கடல் கடந்து வெளியூர் போகிறது, இல்லை பிறந்தூர் விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போய் பொழைக்கிறது, இதெல்லாமே இந்த சந்திர திசையில் அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்துடும். செவ்வாய் வந்து பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தசைன்னு சொல்லலாம். செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம், இராணுவம், அதே மாதிரி இன்ஜினியரிங், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பூர நட்சத்திரக்காரவங்க வந்து பாருங்கள் இன்ஜினியராக இருப்பாங்க, டாக்டர்ஸாக இருப்பாங்க, நல்ல ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க, நல்ல இன்ஜினியராக இருப்பாங்க, நல்லா நல்லா ஷைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த ஃபீல்டில். காரணம் என்னென்னா அந்த ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே செவ்வாய் தசை வரும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே செவ்வாய் தசை நடந்துடும். அந்த செவ்வாய் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கிறவங்க தான் பாருங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே டெவலப் ஆகிறாங்க. செவ்வாய் தசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷன். இந்த கட்டுமான துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றமெல்லாம் அந்த செவ்வாய் திசையில் தான் நடக்கும். அதுக்கடுத்தது வரக்கூடிய முக்கியமான ஒரு தசை தான் ராகு தசைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வரும். ஒரு சில பேருக்கு முன்னாடியே வரும். ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திர பாதத்தில் பிறந்ததுக்கு தகுந்த மாதிரி வரும். ராகு திசை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு திசை, ராகு திசை தான் அந்த அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம், கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே அவங்களுக்கு ராகு திசை நடந்துடும். ராகு நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்தாருன்னா, நல்ல ஒரு பலத்தோடு இருந்து, நல்ல ஒரு மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருந்து சுபகிரகங்களோட தொடர்பில் இருந்தாருன்னா அந்த நாற்பது வயசுக்கு மேலே தாங்க அந்த கோடீஸ்வரன் ஆகுறாங்களா பாருங்கள். அந்த ராகு திசை நடக்கிறவங்க தான் அந்த கோடீஸ்வரனாக இருப்பாங்க. திடீர்னு பணக்காரன் ஆகிறது, ஒன்றுமே இருக்காது, கையில் காசு பணம் இருக்காது. முப்பத்தெட்டு நாற்பது வயசு வரைக்கும் கடன் தொழில் இருப்பாங்க, அசிங்கமானப்படுவாங்க. சடனாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே கோடீஸ்வரனாக மாறுறாங்க, லட்சாதிபதியாக மாறுறாங்க. என்ன காரணம்னா ஜாதகத்தில் ராகு அவங்கள தூக்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும், ஒரு கோபுர உச்சி கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லலாம். பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, உலகத்தில் இருக்க அத்தனை விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அனுபவிக்கிறது எல்லாம் இந்த ராகு தசை தான். ராகு கெட்டு போனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையே போராட்டமாக தான் அமைஞ்சிரும். கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கை ஒன்றுமே இருக்காதுங்க. இந்த தசாபுத்தி தான், இந்த தசாபுத்தி மீறி வேறு எதுவுமே நடக்காது. இந்த கிரகத்தோட தாக்குதலில் தான் எந்த ஒரு பூர நட்சத்திரக்காரங்களும் இருப்பாங்க. அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கார், செவ்வாய் எங்கே இருக்கார், சந்திரன் எங்கே இருக்கார், நீங்கள் பிறக்கும் போது சுக்கிரன் எங்கே இருந்தார், எப்படி இருப்பீங்க, இனி உங்கள் லைஃப் எப்படி மாறும், இதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்லிட முடியும், கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசை வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூணு வயது, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அது ஏஜுக்கு தகுந்த மாதிரி போகுங்க, என்ன வயசு அதுக்கு தகுந்த மாதிரி போகும். அந்த குரு நல்ல ஒரு பலமாக இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த நடுத்தர வயதுக்கு மேலே ஐம்பத்தெட்டு அறுபது வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை. ஒரு சில பேர் எல்லாம் பாருங்கள் ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் நல்லா இருப்பாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே தான் ஒரு சில பேர் நல்லா இருக்கும், பரவாயில்லைங்க சார் சின்ன வயசுலேருந்து கஷ்டம், ஐம்பது வயசுக்கு மேலே தான் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த குரு திசையில் தான் இருக்கும். இது குரு வந்து நல்ல லக்னத்தில் பிறந்து, குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்து, குரு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடத்துலலாம் இருந்தாருன்னா கொட்டி கொடுக்குற குருவாக இருப்பார். அந்த குரு திசை மிகப்பெரிய ஒரு செல்வந்தரனாக மாற்றிடும், மிகப்பெரிய பணக்காரனாக மாற்றும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள் நாற்பது வயசுக்கு மேலே தான் டெவலப் ஆவாங்க. ஒரு சில பேர் பாருங்கள் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் டெவலப் ஆவாங்க. என்ன காரணம்னு கேட்டால் இந்த கிரகம் தான் காரணம். இந்த கிரகத்தோட தாக்குதலில் தான் அவங்க இருப்பாங்க. இந்த கிரகத்தை மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் தலையெழுத்துன்னு சொல்கிறது, சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள், அதாவது நட்சத்திரம் pooram தெரிஞ்சிருச்சு, என்ன நட்சத்திரம், அதாவது நட்சத்திரம் pooram தெரிஞ்சிருச்சு, நட்சத்திர பாதம் என்ன, ஒன்றாம் பாதமாக, ரெண்டு மூணு நாலாம் பாதமாக, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, என்ன தசாபுத்தி போகும், லைஃப்பில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும், இதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? பூர நட்சத்திரங்கிறது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம். நடக்கக்கூடிய தசாபுத்தி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும், வாழ்க்கையில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக உங்களால் நிச்சயமாக உங்களால் கண்டிப்பாக உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.